அதே மாதிரி பல்லி சத்தம் விட்டா நம்முடைய நாட்டுல நம்ம ஏதாவது ஒரு தோதுவா ஒரு விஷயம் பேசுவோம், அந்த நேரம் பார்த்து பல்லிக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாது ஏதாவது சத்தம் போட்டிருக்கோம், பாத்தியா கெவிலியே கத்துது பாத்தியா அப்படின்னு வாங்க. அதுக்கு எல்லா செய்தி என்னமோ தெரிஞ்ச மாதிரி, நம்ம பேசுற செய்தி அதுக்கு விளங்குன மாதிரி, அது கரெக்டா பொருத்தமா கத்துற மாதிரி நம்ம என்ன செய்யறது, ஒரு மேட்ச் பண்ணிக்கிறது. இந்த பல்லி கத்துறதுக்கு இதே மாதிரி செய்வோமா? அதே மாதிரி ஆந்தை இருக்கு பாத்தீங்களா, அரபுகளுடைய பழக்கம், யாருடைய வீட்டின் கூரையின் மேல ஆந்தை உட்கார்ந்துகிட்ட அலர்ச்சோ அந்த வீட்டுல வந்து யாராவது ஒரு நபர் மௌத்தா போவாரு. இதே மாதிரி இரவு நேரத்துல ஒரு ஆந்தை அலறுதுன்னு வைங்க நம்ம வீட்டுக்கு மேல, யாராவது ஒரு ஆள் முடியாம போய் அன்னைக்குன்னு வஃபாத்தானா கூட ஆந்தை கத்துச்சு அப்பயே தெரியும். ஆந்தைக்கு எப்ப மௌத்தா போகும்னு தெரியாது. இப்ப இந்த ஆந்தை கத்தியதால் ஒரு நபர் மௌத்தா போவார் என்ற எண்ணத்திற்கு நாம் வருவது. ரெண்டு நபரு ரெண்டு பாதையை சூஸ் பண்றாங்க. ஒரு நபர் சொல்றாரு இந்த பாதை வழியா நம்ம போலான்றாரு, இன்னொரு நபர் சொல்வாரு இல்லைங்க இந்த பாதை வழியா போவோன்றாரு. ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ரெண்டு பாதையை பத்தியும் தெரியாதே வச்சுக்கோங்க. ரெண்டு பேரு கடைசியில ஒரு நபருடைய முடிவை அப்படியே எடுத்துக்கிறாங்க. சரிப்பா நீ சொல்ற மாதிரி இந்த பக்கமே போவோம் அப்படின்னு போறாங்க. போற வழியில ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுருச்சு. பைக்ல ஒரு பத்து கிலோமீட்டர் போய்கிட்டு இருக்கும்போது அந்த பாதை இடிச்சு விழுந்திருக்கு. ஏதாவது ஒரு வேலை நிமித்தம் காரணமாக கவர்மெண்ட் காரணமா குழியை தோண்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இன்னொருத்தவன் பார்ப்பான், நான் அப்பயே சொன்னேன்ல அந்த பாதை வழியா போலான்ட்டு. அசல்ல இவனுக்கு இந்த வேலை இந்த பக்கம் நடந்திருக்குன்னே தெரியாது. ஆனா என்ன சொல்லுவான், உன் பேச்ச கேட்டு இந்த பாதை வழியா வந்தேன் பாத்தியா, அதனால எனக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்வது தவறு. ஏற்கனவே அந்த பாதையை பத்தி தெரிஞ்சிருக்கு, அந்த வழியில இந்த மாதிரி வேலை நடந்து நம்ம தெரிஞ்சிருந்து, இல்லப்பா நான் நேத்து பார்த்தேன்பா, செய்தி கேள்விப்பட்டேன்பா, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா அது வேற விஷயம். ஆனா ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பாதையை பத்தியுமே தெரியல. ஒருத்தர் இந்த பக்கம் போலான்றாரு, ஒருத்தர் அந்த பக்கம் போலான்றாரு. எதேர்ச்சையா இவர் போகும் பொழுது இந்த மாதிரி தடங்கள் ஏற்பட்டா அதுக்கு சொன்னவனை காரணமா காட்டக்கூடாது. இது மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்குங்க. ஒரு நபரு அவர் மூலமா அசம்பாவிதம் நடந்துகிட்டே இருக்குன்னு வைங்களேன், சனியை புடிச்சன்ற வார்த்தையை சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். சகுனம் புடிச்சாரு, இவன் சொன்னாவே விளங்காது. இப்ப யாரு சொன்னா விளங்கும்? எல்லாமே அல்லாஹ்வுடைய தக்தீரின் படியில நடக்குது. அப்ப இவன் சொன்னாவே எந்த காரியமும் விளங்காதுன்ற முடிவுக்கு நம்ம எப்படி வர முடியும்? அப்ப நீங்க சொன்ன எல்லா காரியம் விளங்கிருச்சா ஒரு கேள்வி வரும்ல. அப்ப ஒரு நபரை பார்த்து நீ பேசினாவே எதுவுமே நடக்காது, உருப்படாது என்ற வார்த்தைகளை சொல்லி வேறுடைய மனதை காயப்படுத்துவதை இஸ்லாம் விரும்பவில்லை.